ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பெரியகுளம் ரோட்டில் இருக்கிற ஒரு வீடு ஒத்திக்கு தான் பார்க்க போகிறோம். ஸோ மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால் சென்ட்டில் வடக்க பார்த்த வீடாக அமைஞ்சிருக்கு. வீட்டோட அமைப்பு ஒரு ஹால், ஒரு கிச்சன், ரெண்டு பெட்ரூம். அதில் ஒரு பெட்ரூம் அட்டாச்சோடு இருக்குது. வெளியே தனியாக ஒரு டாய்லெட் இருக்குது. தண்ணி வசதி நல்ல தண்ணி வசதி இருக்குது. பாதை இருபத்தி மூணு அடி பாதை வசதி இருக்குது. வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டைல்ஸ் போட்டிருக்காங்க. நல்ல வீடாக இருக்குது. குடியிருப்பு பகுதியிலேயே அமைஞ்சிருக்கு. அண்ட் பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. இந்த ஏரியாக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பஸ், காலேஜ் பஸ் எல்லாமே உள்ளேயே வரும். ஸோ வீடு ஒத்திக்கு அஞ்சு லட்சமாக சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வீடு, புது வீடு, பழைய வீடு, ஒத்திக்கு, வாடகைக்கு, அப்புறம் நிலம், பிளாட், புது பிளாட், பழைய பிளாட், ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வாங்கியிருந்தாலும் சரி, எதுனாலும் செல் பண்ணணுன்னாலும் இந்த Contact நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.